ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தமிழ் சினிமாவில் வந்து ஏராளமான நடிகர்கள் இருந்தாலும் இல்லை, ஒரு சில நடிகர்கள் வந்து மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருவாங்க. அந்த வகையில் வந்து நகைச்சுவை கலைஞர்கள் அப்படின்னாலே அவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். அந்த நகைச்சுவை கலைஞர்கள்னு சொல்லும்போது ஏராளமான நகைச்சுவை கலைஞர்கள், அதாவது நான் சொல்கிறது ஆதி காலத்துலேருந்து பார்க்குறோம் அப்படின்னா கூட சபாபதி வந்தாங்க, டிஆர் ராமச்சந்திரன் இருந்தார், அவருடைய நகைச்சுவை நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் நாகேஷ் அவர்கள், அதுக்கப்புறம் பாலையா, இந்த மாதிரி வந்து வரிசையாக சொல்லிகிட்டே போகிறாங்க. கவுண்டமணி, செந்தில், விவேக்கு. இதில் முக்கியமாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், அதாவது என்னென்னா இப்போ இந்த ஜென்ரேஷன் விட்டு ஜென்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரும் ஒரு பீரியடு. அதே சமயத்தில் இந்த சோஷியல் மீடியா வந்தப்போ இவர் தான் வந்து பயங்கர பிரபலமாக வந்தார். அதில் கவுண்டமணி செந்திலும் சரி, வடிவேல் அவர்களும். ஸோ வடிவேல் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரம். எல்லா திரைப்படத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுவை மட்டும் இல்லாமல் அவருக்குன்னே உரிய ஒரு ஸ்டைலில் ஒரு சில குணச்சித்திர வேடங்களும் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த இதில் வந்து முத்தான ஒரு 4-5 திரைப்படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த அந்த படத்தெல்லாம் வந்து தெளிவாக சொல்லலாம். 1994 வந்து காதலன் படம் வந்தது. காதலன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபுதேவாவோட நண்பனாக நடிச்சிருப்பார். நண்பனாக நடித்தது மட்டும் இல்லாமல் இல்லை, அந்த த்ரூ அவுட் the film வந்து அவருடைய கேரக்டர் வந்து நகைச்சுவையும் இருக்கும், அதே சமயத்தில் நடிப்பும் இருக்கும், குணச்சித்திரமும் இருக்கும். அதாவது என்னென்னா ஒரு அக்கறையோடு இருக்கக்கூடிய ஒரு நண்பன் கேரக்டர். அது வந்து ரொம்ப பெருசாக பேசப்பட்டது. ஏன்னா ஒரு வெறும் நகைச்சுவை வந்தாங்க, பார்த்தாங்க, ஒரு 4 காமெடி சொன்னாங்க, சிரித்தாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அதே சமயத்தில் ஒரு இன்வால்மெண்ட்டோட அந்த ஃப்ரெண்டோட லைஃப் நமக்கு ரொம்ப முக்கியங்கிற இன்வால்மெண்ட்டோட அதுக்காக ரிஸ்க் எடுக்கிறது. இந்த ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு வரலாம். அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து சில விஷயங்கள்லாம் பண்ணுவார். அதுதான் காதலன் படத்தில் வடிவேல் நடித்த அந்த கதாபாத்திரம். அது நமக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பேண்ட் போடும்போது உள்ளே வந்து ஃபுல்லாக இந்த கோமணம்லாம் கட்டி பஞ்சாயத்தெல்லாம் கட்டி அந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டு அந்த கவர்னர் மாளிகை போகும்போது what is this, this is pant, this inside அப்படின்னு, அதாவது அதெல்லாம் வந்து பயங்கரமாக வரவேற்கப்பட்ட ஒரு காமெடி. அதில் அந்த ஜில் ஜங் ஜக் அப்படின்னு, அதுவும் வந்து மக்கள் மத்தியில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரிய லெவலில் பேசப்பட்டது. அந்த பிஃபா பிஃபா அப்படின்னு அந்த இது. அதுக்கப்புறம் வடிவேலு வந்து பார்த்தீங்கன்னா 94க்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட வந்து அவர் மனதில் பதியக்கூடிய கேரக்டர். நிறைய படங்கள் வரிசையாக நகைச்சுவை கதாபாத்திரங்கள் ஏராளம் பண்ணிட்டு இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சேர்ந்து சந்திரமுகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தில் அவர் தான் வந்து அந்த பிளாட்டுக்கான ஒரு டிரைவிங் எலிமெண்ட்டே அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து சந்திரமுகி படத்தில் வந்து அவர் வந்து உள்ள ரஜினி சாரை கூட்டு போகும்போது தான் அந்த வேட்டையாபுரம் அரண்மனையிலேருந்து கதை ஆரம்பிக்குது. அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவை மட்டும் இல்லை, அந்த நகைச்சுவையோடு சேர்ந்து வந்து ஒரு கதாபாத்திரம், அங்கே ஒரு கேரக்டர். அது என்னென்னா இந்த ரஜினி சாருக்கும் இவருக்கும் உள்ள இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் இது ஒப்பீனியன் மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இவன் இருந்தானா சரிப்பட்டு வர மாட்டான்னு அவர் சொல்கிறதும், இவர் வந்து இவரை கண்காணிக்கிறதும், சூப்பர் ஸ்டார் வந்து இவரை கண்காணிக்கிறதும், இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் இருக்கு இல்லையா? அந்த கதாபாத்திரம் வந்து பெரிய லெவலில் பேசப்பட்டது.
அதுலேயும் வந்து நாசர்கன் தம்பியாக நடிக்கும்போது பார்த்தீங்களா எப்படி உறைஞ்சு போய் நிற்கிறான் பாருங்க. அரசியல்வாதி வந்து இதில் எலெக்ஷன் டைமில் இருக்கிற மாதிரி அப்படின்னுவான், அப்படி சிரிச்சுக்கிட்டு இப்படி நிற்பாப்புல அப்படின்னு. அது வந்து ஆக்சுவலாக சிலை மாதிரியே இருக்கும், அவ்வளோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் அது. அது வந்து வடிவேலுடைய அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம் சந்திரமுகி அப்படிங்கிற படம். இதுக்கு நடுவில் ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த படத்தை ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கான ரீசன் இதுதான். காரணம், ஒரு நல்ல கேரக்டரோடு சேர்ந்து கதையோடு சேர்ந்த ஒரு இன்வால்மெண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அதுதான் வடிவேல் கொடுத்த சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ். அதுக்கப்புறம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு படம் 2006 வந்த படம், சிம்புத்தேவனோட டைரக்ஷனில் நமது டைரக்டர் சங்கருடைய எஸ் பிக்சர்ஸில் வந்த இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி. இந்த இம்சை அரசன் 23ஆம் புலிகேசிங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உத்தமபுத்திரன் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படத்துடைய ஒரு சாயல் அப்படின்னே வச்சுக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட கிளீஷே ஸ்டோரி அப்படின்வாங்கல்ல, 25 வருஷத்துக்கு முன்னாடி ரெட்டை குழந்தைங்க தனித்தனியாக பிரிஞ்சிடறாங்க. அதில் ஒருத்தர் அரசராக இருக்கார், ஒருத்தர் போராளியாக இருக்கார். ஆனால் அந்த போராளி இருக்கவரும் இவருடைய சொந்த அண்ணன் தான், தம்பி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். இதை வந்து இந்த படத்தில் விஎஸ் ராகவன் வந்து அந்த ரொம்ப நேச்சுரலாக சொல்கிறேன், 25 வருஷத்துக்கு முன்னால் அப்படின்னு சொல்றார். ஸோ அது வந்து வெரி என்ன சொல்கிறது, ட்ரமேட்டிக்கல் வே ஆஃப் ஃபிலிம் அது. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காமெடி. வடிவேல் அவர்கள் ஒரு கேரக்டர், அந்த ஒரு கேரக்டர் பார்க்கும்போது என்னென்னா கிட்டத்தட்ட வந்து நடந்து போயிட்டே இருப்பார். நடந்து போயிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் வழி இல்லை என்று சொல்ல வேண்டியதானடா அப்படின்வார். அப்புறம் ஒருத்தரை பார்த்து வந்து அதுக்கான இவன் பாடும் துதியை தவறாக பாடிவிட்டான். என்ன துதியை தமிழ் ராஜாதி ராஜ ராஜகுல திலக அப்படின்னோடனே உடனே வடிவேல் ரொம்ப சீரியஸாக குல துங்குவை விட்டு விட்டான் ஐயா அப்படின்வார். ஒரே ஒரு வார்த்தை விட்டான், இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த சறுக்கு மரம் மாதிரி இந்த கைப்பிடியில் சறுக்கி வர ஒரு ஷாட் இருக்கும் அது. அதுக்கப்புறம் இந்த தலை இந்த உடம்போடு சேரப்போகிறது, வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் என்ன இதில் அரசாங்க வேலை என்று பீத்தி கொள்வது அப்படின்னு வேறு. ஐயோ அதெல்லாம் அல்டிமேட் சீனு. அப்புறம் அந்த டோர் நாச் இப்படி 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 சுற்றி சுற்றி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணிட்டு பார்ப்பார் இந்த சீனு. இந்த மாதிரியெல்லாம் வந்து அந்த படத்தில் ஏகப்பட்ட சீனு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த மாதிரியெல்லாம் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அதாவது என்னென்னா ஒரு மைண்ட் ப்ளோயிங் பர்ஃபார்மன்ஸ். அதாவது என்னென்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து டோட்டலாக தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்வாங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வடிவேலு கொடுத்துருப்பார். ஸோ இந்த படத்தில் சரி என்ன இதில் என்ன சார் இருக்குது, காமெடி தானே, இதில் என்ன வித்தியாசமாக என்ன அப்படின்னா, இந்த உத்தமபுத்திரன் ஒரு படம் சொன்னேன் இல்லையா, அதில் வர்ற மாதிரி ஒரு கேரக்டர் சீரியஸ் கேரக்டர். இந்த சீரியஸ் கேரக்டர் அப்படின்னும் போது அதில் ஒரு கேரக்டராக வடிவேலு ஒன்று பண்ணியிருப்பார். ஒரு ஷாட்டு கூட அது காமெடியாக மாறாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு சைடு இந்த கேரக்டர், ஒரு சைடு இந்த கேரக்டர். இவங்க இதை பர்ஃபார்ம் பண்ணும்போது, நடக்கும்போது, பார்க்கும்போது தோனி அது அந்த பார்க்குற பார்வை அப்படியே கம்ப்ளீட்டாக மாறும், டோட்டலாக மாறும். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ஐபால் மூமெண்ட்லேருந்து ஒரு பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாத்தையும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது. டிஃப்ரெண்ட்டானா அப்படி பார்க்குறப்ப இல்லை ஆஹா அப்படிங்கிறதும், அதே சமயத்தில் வந்து அந்த வடிவேல் வந்தப்போ இல்லை சொல்லுங்கள் அப்படிங்கிறதும், ரெண்டு வேரியேஷன் இருக்குது. இந்த ரெண்டு வேரியேஷனை ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாரு. லைட்டாக ஆஹா அப்படின்னு அந்த கண்ணை அப்படின்ட்டானா அது காமெடியாக மாறிடும். ஆனால் அதே சமயத்தில் கண்ணடி பார்த்துட்டு இல்லை அப்படின்னா அது சீரியஸ் ஆகிடும். Light body language difference. இந்த லைட் பாடி லாங்குவேஜ் டிஃப்ரென்ஸில் கூட வடிவேல் பட்டே கிளப்பியிருப்பாப்புல. ஸோ அந்த வகையில் இம்சை அரசன் 23ஆம் புலிகேசி வந்து மறக்க முடியாத ஒரு திரைப்படம், 2006இல் வந்த படம். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா 2006க்கு அப்புறம் வந்து நிறைய படங்கள் வந்து அவருக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சில காரணங்களால் 2011க்கு அப்புறம் அவர் நிறைய படங்கள் பண்ணலை. 2011க்கு அப்புறம் அவர் படங்கள் பண்ணலங்கிறதுனால ஒரு 10 வருஷ கேப். அந்த 10 வருஷ கேப்பில் வந்து அவர் ஞாபகம் வச்சிருந்ததுக்கு ரீசனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா social media, meme creators. Meme creators வந்து வடிவேலை பற்றி ஆகா ஓகோன்னு நிறைய பேர் வந்து பாராட்டாங்க. ஏன்னா போய் சப்கான்ஷியஸ் மைண்டில் உட்காந்துட்டார். ஏதாவது ஒரு கேரக்டர், ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா டயலாக்னா உடனே அவர் சொன்ன டயலாக், அவர் கொடுத்த கவுண்டர் தான் ஞாபகம். அந்த லெவலுக்கு வந்து ஒரு மாபெரும் நடிகனாகவே இருந்தார் வடிவேல். நகைச்சுவை நடிகனாக இருந்தாலும், நகைச்சுவை நடிகர்னா ஜஸ்ட் வந்துட்டு போகிறது தானே, பாசிங் பை தானே, ரெண்டு கவுண்டர் கொடுத்தா போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அந்த கேரக்டரை உள்வாங்கி அவ்வளோ தெளிவாக அதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து பக்கா பண்ணி அப்படி பண்ணியிருப்பார் எல்லா படத்துலையும். அப்போ அவருக்கு வந்து ஒரு பல வருடங்கள் கழித்து ஒரு இன்னொரு அருமையான வாய்ப்பு கிடைச்சது தான் மாமன்னன் அப்படிங்கிற படம் 2023 வந்தது. மாமன்னன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது சொன்னால இம்சையரசன் 23 கேஸில் ஒரு சீரியஸ் கேரக்டர், அது கூட கொஞ்சம் லவ் எல்லாம் இருக்கும். இந்த சீரியஸ் கேரக்டர் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த சீரியஸ் கேரக்டர் அப்படியே மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு நாகேஷ் சார் சொல்லுவார், ஒரு மீட்டர் இருக்கும் நமக்குன்னு, ஒரு வட்டம் இருக்கும், அந்த வட்டத்துக்குள்ளேயே தான் நடிக்கணும், வட்டத்தை கொஞ்சம் தாண்டினா கூட அந்த கேரக்டர் மாறிடும் அப்படின்னுவார். அந்த வட்டம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சு வச்சு அந்த வட்டத்தை தாண்டாமல் அந்த வட்டத்துக்குள்ளேயே நடிச்சிருப்பார் மாமன்னனில். இப்போவும் அப்பா நீ உட்காருப்பா அப்படின்னு சொல்கிற சீனில் அவருடைய ரியாக்ஷனும், அந்த காரில் இதில் ஜீப்பில் போகும்போது ஃபகத் ஃபாசில் கூட்டு போகும்போது இவர் துப்பாக்கி எடுத்து மிரட்டுற ஒரு சீனும், அது நிறைய இடத்துல சொல்லுங்க, என்னடா அது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு ராஸ்கல் அப்படின்னா அது காமெடி ஆகிடும். என்னடா அது சின்ன பிள்ளைத்தனமா, உன்னை தூக்கி வளர்த்த வேண்டாம் நான் அப்படிங்கும்போது சீரியஸ்.
மார்வலஸ் டிஃப்ரென்ஸ் அது. அதாவது என்னென்னா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸை கொடுக்கறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாப்புல வடிவேல் சார் அதை. ஸோ அந்த மாதிரி ஒரு படமாக மாமன்னன். மாமன்னனில் அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடித்தது, ஃபகத் ஃபாசில் அண்ட் அந்த படத்தோட டேரக்டர் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் உண்மையிலேயே வந்து செதுக்கியிருப்பாப்புல. ஒரு கேரக்டர் கொடுத்த ஒரு கேரக்டர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணணும், என்ன பண்ணணுங்கிறத மாரி செல்வராஜ் முழுக்க முழுக்க மைண்டில் ஓட்டிக்கிட்டே இருக்கார். நீங்கள் இப்படி தான் இருக்கணும், இவ்வளோ தான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும், இவ்வளோ தான் பேசணும், இந்த பக்கம் பேசினா இது மாதிரி இது இவ்வளோ பாடி லாங்குவேஜ், இது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து ஓட்டிடுவாப்புல. அப்படி ஓட்டிட்டு அதை கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணுறப்போ அவங்களுக்கு அதை டெலிவரி பண்ணுறப்ப இல்லை, ஸ்க்ரீனில் அது அல்டிமேட்டாக இருக்கும். சரி, அதாவது என்னென்னா, நடிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுக்கு சொன்னோம் அப்படின்னா, இந்த பானை செய்வதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான அந்த மண், அந்த மண் வந்து அந்த குவாலிட்டியான அந்த மண்ணை வந்து அழகான குயவன்ட்ட கிடைச்சால அவ்வளோ அழகாக அதை வடிவமைப்பாங்க. அதுதான் நடிகர்கள். நடிகர்கள் வந்து அவ்வளவு அழகாக அதை வந்து பர்ஃபார்ம் பண்ணி காமிப்பாங்க. அதே சமயத்தில் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த அந்த பானை செய்கிறப்போ என்னதான் குயவன் கையில் கிடைச்சாலும் அந்த மண் தனக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்டோட லைட்டாக ஒரு டிசைனை உருவாக்கிக்குங்கிற மாதிரி ஒன்று இருக்குது, செல்ஃபாக அதை மேட் பண்ணிக்கிறதுன்னு. அதுதான் நடிகர்கள். ஸோ அப்படிப்பட்ட இயக்குனர்கள் வரும்போது தான், மாரி செல்வராஜ் போன்ற இயக்குனர்கள் வரும்போது அந்த நடிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறிடுது. அதே சமயத்தில் மாரிசன் 2024 வந்த Maareesan was amazing film. Sir 24 கூட இல்லை, 25 வந்து மாரிசன். ஸோ மாரிசன் வந்து அமேசிங் ஃபிலிம். மாரிசன் வந்து மாமன்னனில் எப்படி ஒரு கேரக்டர் அந்த மாதிரி மாரிசனில் அந்த அந்த அல்சைமர் மறந்து போகிற மாதிரியான ஒரு விஷயம், அந்த மறந்து போகிற மாதிரி ஒரு கேரக்டரை அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பார். இதே ஃபகத் ஃபாசில் வரும். அதாவது நிறைய பேர் சொன்னாங்க ஃபகத் ஃபாசில் நடிப்பு ஐயோ பட்டை கிளம்பும். ஃபகத் ஃபாசில ஒரு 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 செகண்ட் வந்து யோசிச்சிருப்பார் ஃபகத் ஃபாசில், எங்கே இந்த படத்தில் நம்ம ஸ்கோர் பண்ணுறது, எல்லா இடத்துலையும் அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரே அப்படின்னு. டாமினண்ட்டாக இருக்குது வடிவேல் நடித்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் பண்ணார் வடிவேல். ஸோ வடிவேல் வந்து ஒரு நகைச்சுவை கலைஞர் மட்டுமல்ல, ஒரு நல்ல குணச்சித்திர நடிகர், நல்ல நடிகர். நமது இவர் பிரபாகரன் ஐயா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட வந்து நான் பல நடிகர்களை பார்த்துருக்கேன், நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அப்புறம் நான் பார்த்த சிறந்த நடிகர் அப்படின்னா அது வடிவேல் தான் அப்படின்னு இருக்கார். அந்த லெவலுக்கு வடிவேல் அவர்கள் வந்து ரொம்ப உள்வாங்கி ஒரு கதாபாத்திரத்தை மிக மிக அற்புதமாக அதை வந்து மோல்டு பண்ணி வெளியெடுத்து வருவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நடிகரை பற்றி தான் நீங்கள் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இந்த படங்கள்லாம் மிஸ் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, பார்க்காதவங்க பாருங்கள். அண்ட் அதே சமயத்தில் வடிவேல் பற்றி இன்னும் சிறப்பான விஷயங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.